அக்கினியை கொண்டு வரும் அந்தரங்க ஜெபம். அக்கினியை, என் பின்னாடி சொல்லுங்க, அக்கினியை கொண்டு வரும் அந்தரங்க ஜெபம். ஆமே. ஆமா, நல்லா கவனிங்க. ஜெபம் இல்லாம அக்கினி ஒரு நாள் வரவே வராது. ஜெபம் இல்லைன்னா அக்கினி ஒரு நாளும் வராது. நான் ஆங்கிலத்துல சொல்லணும்னா நோ பிரேயர் நோ ஃபயர் அப்படின்னு சொல்லுவோம். பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, நோ பிரேயர் நோ ஃபயர். ஆமே. ஜெபம் இல்லைன்னா அக்கினி வரவே வராது ஒரு நாளும். அதை நீங்க எதிர்பார்க்கவே கூடாது. ஜெபிக்கிறவன் தான் அக்கினியை எதிர்பார்க்கணும். ஜெபிக்கிற தேவ புள்ளதான் கர்த்தருடைய அசைவை எதிர்பார்க்கணும். ஜெபிக்காதவன் கர்த்தர் என்னை பயன்படுத்துவாருங்கிற எண்ணத்துல இருக்கவே கூடாது. ஜெபிக்கிறவனை தான் ஆண்டவர் பயன்படுத்துவார்.